குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொண்டு இந்த பதிவு. மேலும் வாழ்த்துரை வணங்கிய சக்திவேல் ஐயாவுக்கும் நடுவர் யோகி முருகன் ஐயாவையும் வணங்கிக் கொண்டு, கிரகங்களே என்ற அணியில் என்னுடன் பயணிக்கும் அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொண்டு மற்றும் பாவகங்களே என்று எனது எதிரணியில் பயணிக்கும் அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொண்டு இந்த பதிவுகள். இன்று மகாலய அமாவாசை. இந்த தினத்தில் ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த குழு அட்மின் அவர்களையும் வணங்கிக் கொண்டு இந்த பதிவு. இன்று அமாவாசை. இதை எந்த பாவகங்கள் முடிவு செய்தது? அமாவாசை எந்த பாவத்தில் வருகிறது? சூரியனும் சந்திரனும் ஒரு இடத்தில் இணையும் போது அது அமாவாசை. சிறப்பான அமாவாசை இந்த மாதம். அப்போது இந்த அமாவாசை என்பது எந்த பாவகத்தோடு தொடர்பு வருகிறது? இதிலேயே தெரியவில்லையா கிரகங்களின் வலிமைகளே மிகச் சிறப்பான வலிமை என்று? உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் மேச லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். லக்ன பாவம், அதாவது லக்ன பாவம், லக்னத்தை எதிரணிகள் குறிப்பிடார்கள், அதனால் அந்த பாவத்தை நானும் குறிப்பிடுகிறேன். லக்னம் மேசம் என்று வைத்துக்கொண்டால் மேசத்தில் எந்த கிரகம் இல்லை. இப்போது மேச லக்னத்தை வைத்து பலன் கூறுவது எப்படி? மேச லக்னத்தின் தன்மை எப்படி இருக்கும் அப்படி என்பது அந்த லக்கண அதிபதியான கிரகம் செவ்வாய், அந்த செவ்வாய் போய் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அதுதான் அவர் குணாதிசயமாக இருக்கும். லக்னம் என்பது நம் பிறப்பின் போது உருவாக்கப்பட்ட ஒரு விதி, இறைவனால் வகுக்கப்பட்ட ஒரு விதி. அந்த அதிபதி செவ்வாய். அப்போது அங்கே செவ்வாய் என்பது கிரகங்களாகத்தான் வருகிறது, பாவாதிபதி என்று கூற முடியாது. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு அதிபதியாக வர்றாங்க. அப்போ அந்த லக்கணத்தை குறிப்பிட்டாலும் லக்கணாதிபதி என்ற வலிமை பெறும் கிரகங்களே மிக வலிமையானது. உதாரணமாக லக்கணத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, அதனால் என்ன பலன்? அந்த லக்கணத்தில் எந்த கிரகங்களும் அவங்களுக்கு பலன் தருவதற்கு இல்லையா? அப்படி என்பது கிடையாது. லக்கணம் எம்டியாக இருந்தாலும் லக்கணத்தை பார்க்கும் கிரகங்கள் மிக வலிமையாக செயல்படும். லக்கணத்தில் ஒரு கிரகம் பார்க்குது, லக்கணத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்குது, அதை வச்சு தான் சொல்ல முடியுது அவங்க என்னென்ன அடைய போகிறாங்கன்னு. லக்கணத்தை எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ, லக்கணத்தை எந்த கிரகம் பார்க்கிறதோ, கட்டாயம் அது நன்மையோ தீமையோ அந்த விஷயத்தை அவர்கள் அடைந்தே தீருவார்கள். இன்னொரு உதாரணம், லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. அப்போது அவர்கள் எதை வைத்து பலன் கூறுவது? லக்கணத்தில் எந்த கிரகம் இல்லை, இவருக்கு வருமானமே இல்லை, குடும்பமே இல்லை என்று கூற முடியுமா? அந்த அதிபதியான கிரகம் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ, உதாரணமாக இப்போ கடக லக்கணம் என்று வைத்துக்கொள்வோம்.
கடக லக்கணத்திற்கு இரண்டாம் அதிபதியான இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, அதாவது சிம்மத்தில் ஒரு கிரகம் இல்லை, அப்போ அவருக்கு வருமானம் இல்லைன்னு சொல்கிறதா? அந்த அதிபதி போய் மேசத்தில் உச்சமாகிறார். அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடம் உச்சமாக இருக்கிறது. அப்போ ஜாதகருக்கு வருமானம் கட்டாயம் உண்டு. சரி, அதை வந்து குரு தன்னோட ஐந்தாம் பார்வையாக தனுசிலிருந்து பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் அதிபதியை குரு பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக பொருளாதாரம் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த கிரகங்களின் அடிப்படையை வச்சு தான் பலன் சொல்ல முடியுது. ஏன்னா கிரகங்களுக்கு பார்வை உண்டு. ஒரு பார்வை, குருவின் பார்வை கோடி தோஷம் கழியும் என்ற விதி உண்டு. பாவகத்தின் பார்வை கோடி தோஷம் கழியும் என்று எந்த ஒரு ஜோதிட சாஸ்திரத்திலையும் எடுத்து உரைக்கவில்லை. அதேபோல் மூன்றாம் இடம் இளைய சகோதரஸ்தானம் என்று குறிப்பிட உள்ளது. இப்போ மூன்றாம் இடமே இளைய சகோதரஸ்தானம், மாமனார் ஸ்தானம் என்று ஜோதிட சாஸ்திர நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் மூன்றாம் இடத்தில் பார்வையிடும் கிரகங்கள் அதன் தன்மையை வெளிப்படுத்தும். இப்போ மேச லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடமாக பாவகத்தில் மிதுனம் வரும். அந்த மிதுனத்தில் எந்த கிரகமும் இல்லை. இப்போ மாமனார் இல்லை, சகோதரன் சகோதரி இல்லை என்று கூறுவதா? அந்த புதன் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவர்தான் மாமனாராகவும் செயல்படுகிறார், இளைய சகோதரஸ்தானமாகவும் செயல்படுகிறார். இங்கே பிரித்து பார்க்கும் தன்மை உண்டு. இப்போ 3ல் கிரகம் இருக்குது. இப்போ 3ல் வந்து யார் இருக்கா? செவ்வாய் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். இப்போ இதில் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது? சகோதரரா மாமனாரா எப்படி என்று எடுப்பது? பாவகத்தின் பலன் பார்த்தா பாவகத்தில் மூணாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் செவ்வாய் ஒன்று, செவ்வாய் இருந்தால் சகோதரஸ்தானம், சூரியன் இருந்தால் எதை எடுப்பது அப்படின்னு பார்த்தா அந்த சூரியன் இருந்தால் மாமனார் தான். மூணாம் இடத்தை சூரியன் ஆக்கிரமிப்பு செய்தால் சூரியன் பார்வையிடும் போது அது மாமனார் என்றே குறிப்பிடப்படுகிறது. ஏன்னா சூரியன் மூத்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே செவ்வாய் இருந்தால் சகோதரஸ்தானம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதன் இருந்தால் கொழுந்தியா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி கிரகங்களை வைத்தே தான் இந்த உறவு முறையை நிர்ணயம் பண்ண முடியும். அதேபோல் அடுத்து நான்காம் இடம். நான்காம் இடத்திற்கு தாய் என்று குறிப்பிடுவதா அல்லது வாகனம் சொத்து சுகம் என்று குறிப்பிடுவதா? இதற்கு முடிவு பண்ணுறதுக்கு கிரகங்களே வேண்டும். அந்த இடத்தை எந்த கிரகங்கள் பார்க்கிறதோ, அந்த இடத்தை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ. இப்போ நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் என்று கூறலாம், தாய் என்று சொல்லலாம், உயர்கல்வி என்று சொல்லலாம். இதெல்லாம் பாவகத்தில் உள்ள பலன். இதையே மிகச் சரியாக இதுதான் என்று குறிப்பிடுவதற்கு எது வேண்டும்? கிரகங்களே வேண்டும். கிரகங்களே இல்லாமல் இதை எதை வைத்து முடிவு பண்ணுவது? நாலாம் இடம் சந்திரன் தாய்க்கு உண்டான ஒரு காரக கிரகம். ஆனால் அதுவே தாய் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லார் ஜாதகத்திலும் சந்திரன் தாய்க்கு உண்டான காரக கிரகம் மட்டுமே தவிர பாவ கிரகம் என்ன எது அப்படி என்று வைத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு லக்கணத்திற்கு பாவகம் மாறுபடுது. இப்போ மேச லக்கணத்துக்கு நாலாம் இடம் சந்திரன் தாய் என்று வந்தால் ரிஷப லக்கணத்திற்கு நாலாம் இடம் சூரியன் தாய் என்று வருகிறது. இப்போது எதை எடுத்துக்கொள்வது?
அடுத்து ஐந்தாம் இடம். பாவகத்தில் ஐந்தாம் இடம் என்று குறிப்பிடுவது குழந்தை, பூர்வீகம், தாத்தா. இது இந்த மாதிரி பாவகத்தில் அஞ்சு விஷயத்தை, அஞ்சு நிறையா இருக்குது, நிறையா விஷயங்கள் அஞ்சாம் இடத்துல இருக்குது. ஆள் மனதுன்னு சொல்லக்கூடிய இடமே ஐந்தாம் இடம் தான். முதல் குழந்தை ஐந்தாம் இடம். இன்னும் எத்தனை விஷயங்கள் பாவகத்தில் உள்ளது. இதை குறிப்பிட்டு எடுப்பது எது? நாம் வந்து அத்தனை காரகத்துக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்க முடியுமா? இப்போ ஒன்றும் இல்லை, கன்னி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் எது வருது? கும்பம் வருது. அந்த கன்னி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தால் எதை எடுப்பது? இப்போ குழந்தைன்னு கன்னி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை பொருத்தமா? கன்னி லக்கணத்திற்கு ஐந்தில் சனி இருந்தால் அது குலதெய்வம் என்று வருது. அடுத்து அந்த அஞ்சாம் இடத்துல அதற்குண்டான காரக கிரகம் இருந்தால் அது அந்த அதையுமே சொல்ல முடியல. கன்னி லக்கணத்திற்கு ஐந்தில் சனி இருந்தால் அது குலதெய்வம் என்று வருது. அதே குரு இருந்தால் வீடுன்னு சொல்கிறதா? அது குழந்தை காரகன். அப்போ அதுதான் குழந்தைன்னு எடுக்க முடியுதே தவிர, பொதுவாக ஐந்தாம் இடம் என்பது அதில் அமர்ந்திருக்கும் கிரகம், அதை பார்க்கும் கிரகமே ஐந்தாம் இடத்தை முடிவு பண்ணுவது. ஒரு பாவகத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ காரகங்கள் அடங்கியுள்ளது. அதில் எதை வைத்து முடிவு பண்ணுவது? இதுதான் அந்த காரகம் என்று. அந்த கிரகம் எந்த கிரகம் அமர்கிறதோ அதுதான். அதேபோல் லக்கணத்திற்கு ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி ஸ்தானம். இதில் கடனா, நோயா, எதிரியா, இதை எதை முடிவு பண்ணுவது? லக்கணத்தில் எந்த கிரகம் பார்க்கல. சரி, லக்கணத்தில் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ பொதுவாக மேச லக்கணத்திற்கு கன்னி ஆறாம் இடத்துல வந்து சனி இருக்கார். இப்போ இது கடனா, நோயா, வேலையா? பத்தாம் அதிபதி மேச லக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி என்ற சனி பகவான் ஆறில் வந்திருக்கார். இப்போ இது கடனா, நோயா, வேலையா என்று பார்க்கும்போது இப்போ சனி பகவான் ஆறுக்கு வந்துட்டார். அப்போ முதல்ல சனி நோய்க்காரகன். அப்போ நோய் சார்ந்த விஷயத்தை முடிவு பண்ணுவதே அதில் தான். இப்போ பாவாதிபதினு எடுக்க முடியாது. இந்த சனி தான் நோய்க்கு காரகன், தொற்று நோய்க்கு காரகன் சனி பகவான். அவர் தான் ஆறாம் இடத்துல சனி சம்மந்தப்பட்டால் அது நோயாக வருகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஆறாம் இடத்துக்கு பாவகத்தை பலன் எடுக்கிறதா? பாவகத்தில் இருக்கிற எத்தனையோ விஷயங்களுக்கு இப்போ எதை எடுக்கிறது? அப்போ அந்த பாவகத்தை தொடர்பு கொள்ளும் கிரகங்களும் அந்த பாவகத்தை பற்றி கொண்டு அந்த இடத்தில் அமர்ந்திருக்கும் கிரகங்களே அந்த விஷயத்தை முடிவு செய்கிறது. லக்கணத்திற்கு ஏழாம் இடம் இரண்டாவது குழந்தை, மனைவி, இடுப்புக்கு கீழ் உள்ள பாகம். இப்படி எதை எடுப்பது? இதை பாவகத்தில் எதை வைத்து கூறுவது? ஏழாம் இடத்துல இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இன்னும் நிறையா இருக்குது. இதை எதை முடிவு பண்ணி நாம் ஜோதிடத்தில் ஒரு பலன் எடுப்பது? இப்போ ஏழாம் இடம் கெட்டு போச்சு. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டு விட்டது. அப்போ மன வாழ்க்கை பிரச்சனைன்னு கூட தான் எடுக்கலாம். இதெல்லாம் எதை வச்சு எடுக்கணும்? ஏழாம் ஒருத்தர் கேட்டால் ஏழாம் இடம் நல்லா இருக்குது. மேச லக்கணத்திற்கு ஏழாம் இடம் துலாம், அந்த வீடு திதிசூன்யமாக இருக்குது. ஆனால் அந்த அதிபதி சுக்கிரன் போய் லக்கணத்தில் அமர்ந்திருக்கார். இப்போது இந்த பலன் என்னென்னு எடுக்கிறது? மனைவி இல்லைன்னு எடுக்கிறதா, இல்லை மன வாழ்க்கை சரியில்லைன்னு எடுக்கிறதா?
இது ஒரு பலன். இப்போ உறுதியாக மன வாழ்க்கை சரியில்லைன்னு எடுக்க முடியும். ஏன்? அந்த சுக்கிரன் என்பவர் மனைவிக்குண்டான காரகன். அவர் லக்கணத்திலேயே அமர்ந்து தன் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது மனைவி என்று எடுக்க முடியும். இப்போ இந்த இடத்த ஏழாம் இடம் மனைவின்னு எடுத்து சுக்கரனா வந்தங்காட்டிக்கு எடுத்துட்டோம். பொதுவாக மேசலக்க திதி சுனியே எதுவுமே கிடையாது. மேசலக்கணத்திற்கு ஏழில் குரு அமர்ந்துள்ளார். இப்போது அது குழந்தையா அல்லது மனைவியா என்று வைத்து கொள்ளும்போது குரு குழந்தைக்கு உண்டான காரக கிரகம், அது ஏழாம் இடத்துல இருக்குது. அப்போ அது குழந்தைன்னு எடுக்க முடியும். அதே சுக்கரனா வந்தால் மனைவின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது குழந்தைன்னு எப்படி எடுக்கிறது? இப்போ பொதுவாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, இரண்டாவது குழந்தைன்னு எடுக்கிறதா? அப்போ சுக்கிரன் இரண்டாவது பெண் குழந்தை சுக்கிரன், அது சரிதான். ஆனால் பெண் குழந்தையா மனைவியா ரெண்டில் எதை முடிவு பண்ணி பலன் சொல்கிறது? இங்கே கிரகங்களை தொடர்பு கொள்ளும் விதங்களே மிக அற்புதமாக தெரிகிறது. அதே போல் அனைவரும் பயப்படக்கூடியது ஆயில், எட்டாம் பாவகம். இது ஆயுளுக்கு காரகம். அதாவது பாவகத்தில் பாவக பலனில் எட்டாம் இடம் ஆயில்னு சொல்கிறான். இப்போ எட்டாம் இடம் ஆயில் சார்ந்த விஷயம் பாதிக்குமா? எட்டாம் இடத்துல எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மனைவியின் குடும்பம் இருக்குது, மனைவியின் வருமானம் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள். பயங்கரமான விஷயத்தை அடங்கி உள்ளதே எட்டாம் பாவம் தான். ஆனால் அதில் ஆயிலும் ஒரு வார்த்தை வருது. இப்போ இந்த எட்டாம் இடத்தை ஆயில்னு கணக்கு வச்சுக்கிறதா? அந்த அதிபதி எங்கே போய் அமர்ந்திருக்கிறாரோ அதை வைத்துத்தான் அவருக்கு குறைந்த ஆயிலா நிறைந்த ஆயிலா என்று கூற முடியும். அதை விட்டுவிட்டு எட்டாம் இடமே என்று ஆயில் ஆயில் என்று கூறிக்கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? எட்டாம் அதிபதி அது எந்த கிரகம் வருகிறதோ, பொண்ணு இல்லை எட்டாம் அதிபதி போய் உச்சமாக இருந்தாருன்னா என்ன சொல்கிறது? நல்ல ஸ்தானத்தில் நல்லா எட்டாம் அதிபதி போய் உச்சமாக இருக்கார், ஆயில் நல்லா தானே இருக்குது. அவர் நீசமானார், அது நீசமானா ஓகே, ஆயில் குறைவு ரைட்டு, அதுக்கு அது மட்டும் விதியில் இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் எட்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் அவர் உச்சம் ஆட்சி அந்த மாதிரி பெற்றிருந்தால் என்ன ஆயிரப்போகுது? ஒன்றும் ஆகாதே. அப்போ பாவகம் முடிவு பண்ணுவதை விட கிரகங்களே வலிமையாக முடிவு பண்ணி கொண்டிருக்கிறது. அடுத்து லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவகம், தந்தைக்கு உண்டான காரக கிரகம். இப்போது தான் தந்தை, இது ஒன்பதாம் இடம் தந்தை. இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. தந்தை ஆயிட்டனா இல்லை எனக்கு நான் தந்தையா, என் தந்தையை பற்றி நான் கேட்கிறேனா அல்லது நான் தந்தையாவ போவேனா என்று முடிவு பண்ணும் பாவமே ஒன்பதாம் பாவம் தான் பாவகத்தில். ஆனால் அந்த அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்க்காம எப்படி பலன் சொல்கிறது? ஒரு பாவகத்தோடும் கிரகத்தோடும் ஜோதிடம் ஒப்பிடுவது. ஆனால் கிரகங்களின் வலிமையை வச்சே பாவங்கள் செயல்படுவதா இல்லையா என்று தெரிய முடியும். இப்போ எட்டாம் இடம் திதிசூனியமாக போச்சு, அப்போ உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறதா? எட்டாம் இடம் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் ஒரு ஜாதகத்தில் திதிசூனியமாக ஆயிடுச்சு, இப்போ அவங்களுக்கு குழந்தை இல்லை, நீ தந்தையாக மாட்டப்பான்னு சொல்லிட்டு போயிடுறதா? அந்த அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கும்போது எப்படி அவருக்கு குழந்தை கிடைக்காமல் போகும்? குழந்தை விஷயம் எப்படி இயங்காமல் போகும்? ஒரு பாவகம் கெட்டாலும் அந்த பாவ கிரக அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் கட்டாயம் அந்த ஜாதகர் அந்த விஷயத்தை அடைந்தே தீருவார். லக்கணத்திற்கு பத்தாம் இடம், பத்தாம் இடம் குடும்பம், பத்தாம் இடம் வந்து வருமானம் சொல்லக்கூடிய இடம், சொந்த தொழில் வருமானம் சொல்லக்கூடிய இடம். இன்னும் நிறைய விஷயம் பத்தாம் இடத்துல இருக்குது.
10ஆம் இடம் அது மட்டுமா? 10ஆம் இடத்துல எத்தனை காரகங்கள் இருக்குது. ஆனால் 10ஆம் இடம் கெட்டு போச்சு, அது தொழில் இல்லை, நீ சொந்த தொழில் செய்கிறதுக்கு லாக்கி இல்லை அப்படின்னு சொல்கிறதா? 10ஆம் அதிபதி எந்த நிலைமையில் இருக்கிறார்? இப்போ மேச லக்கணத்திற்கு 10ஆம் அதிபதியை சனி பகவான் வரார். அவர் லக்கணத்தில் வந்து நீசமாகிறார். பாவகப்படி மேச லக்கணத்திற்கு 10 கூடையவன் லக்கணத்தில் வந்து நீசமாகிறார், அதனால் இவருக்கு சொந்த தொழில் சிறப்பாக இருக்காது என்று கூற முடியுமா? அதே அந்த நீசமான கிரகம் அதை மட்டும் கூறவில்லை, அந்த லக்கணத்தில் சனி பகவான் இருக்கு. அப்போ இவருக்கு தொழில் இல்லாமல் எப்படி போகும்? இப்போ அவருக்கு வருமானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ அந்த கிரகத்தின் வறுமையை வைத்து தானே அதையும் முடிவு பண்ண முடியும். நீசம் என்றால் நீசமா? ஒரு குருவின் பார்வை அந்த கிரகத்தின் மீது விழுகிறது. உதாரணமாக இப்போ அதே தனுசுல இருந்து அந்த 5ஆம் பார்வையாக சனியை பார்க்குது, சனி பகவானை பார்க்குது, மேச லக்கணத்தில் இருக்கிற சனி பகவானை பார்க்குது. இப்படி இப்போ இவருக்கு எப்படி தொழில் நீசமாகும்? தனி நீசம் நீசம் என்று பலன் கூறி கொண்டிருக்கும் போது நீசமாகத்தான் வரும். ஆனால் குருவின் பார்வைப்படும் போது அந்த தொழில் இவருக்கு எப்படி இல்லாமல் போகும்? வருமானம் என்ன இல்லாமல் வந்துடும்? இவருக்கு அது பாதகாதிபதி, எப்படி பாதகம் வந்துருமா? அந்த கிரகங்களின் பார்வையை வழிபடச் செய்யும். கிரகங்களின் பார்வை நல்ல விதமான ஒரு பலனையும் தரும், மைனஸ் பண்ணும் பலனை தரும். அதை பிரித்து கலந்தெடுத்து ஜோதிடத்தின் மூலம் தருவதே நம்மளுடைய ஆய்வு. என்னுடைய பார்வையில் கிரகங்களே என்று மிக அற்புதமான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த குருமார்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும். பாவகங்கள் ஒரு பலனை சொல்லும். அந்த பாவ அதிபதியின் கிரகம் வலிமையாக இருக்கும்போது அந்த பாவகத்தை நாம் கட்டாயம் பெற முடியும் என்பதே என்னுடைய கருத்து. பாவகத்தில் எந்த கிரகம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அந்த பாவ இப்போ ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 வீட்டில் எதுவுமே இருக்காது. லக்கணத்துலேருந்து 1 2 3 4 5 கூட இருக்கிறதில்ல. 5 கட்டத்துக்கு எதுவுமே இல்லை. அப்போ அவர் வாழ்க்கையில் குடும்பம் இருக்காது, வருமானம் இருக்காது. 3ஆம் இடம் சொத்து சுகம் இருக்காது, தைரியம் வீரியம் இருக்காது. 4ஆம் இடம் அம்மா இருக்காது, உள்ளூரை விட்டு வெளியூரில் ஓடி போயிடுவான். 5ஆம் இடம் குழந்தை இருக்காது. இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே போகிறதா? அந்த இடத்துல எந்த கிரகம் இல்லையே அப்படின்னு சொல்கிறதா? அந்த இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்வையிடுகிறது, அப்போது இங்கள் மிக உறுதியாக முடிவு செய்யும் பலனை கிரகத்தின் பார்வை. அப்போது கிரகங்கள் இல்லாமல் எப்படி பலன் உரைப்பது? பாவகங்களை ஒன்றுமே இல்லை, அப்போ அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறதா? என்னுடைய பார்வையில் கிரகங்களே என்ற அணியில் நான் பேச விரும்பி என்னுடைய கருத்தை கூறி கொண்டுள்ளேன். வாய்ப்பளித்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும்.